ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு எனக்கு சரியான ஆப்பை தான் வந்து நம்ம கௌதம் வந்து இந்த நேரத்தில் நம்ம எஸ்எஸ்கேக்கு வச்சாருன்னு கூட வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு நேரத்தில் அவர் என்ன நினைச்சாருன்னு வந்து தெரியல. நல்லது தான் பண்ணணும், நேர்மையாக தான் இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைச்சாரு இந்த மனுஷன். ஆனால் இந்த டைமில் ஏன் இப்படி பண்ணாருனாக்கா, இந்த எஸ்எஸ்கே வந்து பண்ண துரோகமும் சரி, இந்த அஞ்சலி பண்ண பித்தலாட்டமும் சரி, அவர் இந்த நிலைமைக்கு வந்து மாத்திருச்சு. இப்படி பண்ணாதான் வந்து நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நல்லாவே வந்து கற்றுக்கிட்டாரு. ஏன்னா உண்மையாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி மொத்தத்தையும் வந்து இழந்துட்டு மொட்டையாக தான் வந்து நின்றுட்டு இருக்காரு நம்ம கௌதம். இந்த ஒரு டைமில் அவர் என்ன பண்ண போறாருனாக்கா, நம்ம கௌதம் சரியான முடிவை வந்து எடுத்தார். என்ன, இந்த எஸ்எஸ்கே இருக்கிற பணத்தை மொத்தத்தையும் வந்து அடிக்கணும், அவனை வந்து ஒன்றும் இல்லாதவனை வந்து ஆக்கணும், நம்மளை வந்து எவ்வளோ கேவலமாக வந்து பண்ணார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் இந்த டைமில் இந்த ஒரு முடிவை வந்து எடுத்தார். எஸ்எஸ்கேவோட எல்லா இதையும் வந்து அப்படியே வந்து காசை மொத்தமாக எடுத்துன்னு வந்துட்டாரு, டாக்குமெண்ட் வந்து எடுத்துன்னு வந்தார். அவர் என்ன பண்ண போறாருனாக்கா, இப்போ இதெல்லாம் வச்சுட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து மொட்டையாக இருக்கணும், அவர் வந்து இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும், காசே இல்லாமல் வந்து தவிக்கணும், பிஸ்னஸில் வந்து இந்த காசை வச்சு வந்து நம்ம இந்த எஸ்எஸ்கேவுக்கு சரியான பதிலடியை வந்து கொடுக்கணும்னு ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாரு. சரி, அவர் பண்ணுறது எல்லாமே வந்து சூப்பர் தான். இன்னொரு பக்கம் வந்து இந்த இலக்கியாவை மாட்டடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த அஞ்சலி என்ன பண்ணுறான், இவங்க இலக்கியா இந்த இளநீர் கடைக்காரங்களை போயிட்டு வந்து எல்லாத்தையும் காசு கொடுத்ததெல்லாம் வந்து வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து இந்த ஜானு கையிலையும் வந்து சொல்லிட்டாங்க. சரி, இந்த இடத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம கௌதம் வந்து இந்த பணத்தை எடுத்துன்னு போயிட்டு வந்து இந்த மண் வந்து தரத்தை பார்க்குறாருங்களா, அவரு கையில் வந்து கொடுத்து நம்ம இந்த இடத்த வந்து ஓகே பண்ண வைக்கணும், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண, பில்டிங் கட்ட அப்படின்னு வந்து சொல்லிட்டு சொல்கிறதுக்காக வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து போகிறாங்க. அந்த ஒரு இடத்துல தான் வந்து நம்ம இலக்கியா வந்து டேபிள் வந்து தொடச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் நம்ம கௌதமுக்கு பயங்கரமான வந்து ஷாக் ஆயிடுது. என்னடா இது, நம்ம கையில் இவ்வளோ பணம் இருந்தும் நம்ம பொண்டாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பண்ணுறாள், அப்போ நம்ம எதுக்கு ஒரு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறது என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு தண்டத்துக்கு தானா அப்படின்னு சொல்லி நம்மளால நம்ம பொண்டாட்டியை ஒழுங்காக பார்த்துக்க முடியல, நம்ம பொண்டாட்டி வந்து ஒரு டேபிள் தொடச்சிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவர் மனசை உறுத்துது. இதுக்கப்புறமும் வந்து நம்ம பொறுமையாக இருந்தாங்கன்னா ஒரு புரோஜனமும் வந்து கிடையாது. இவளை கேட்காம விட்டாலையும் ஏதாவது ஒரு வேலைக்கு வந்து போயிட்டு தான் இருப்பா, இதை வந்து நம்மளுக்கு ரொம்ப அவமானமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இலக்கியா இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் கேட்க, நம்ம இலக்கியா வந்து நம்ம கௌதமை பார்த்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. ஒரு பக்கம் வந்து இந்த இலக்கியாவை போட்டு தள்ளணும்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி பாடுபட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தோன்னாக்கா நம்ம கௌதமுக்கு இதெல்லாம் வந்து பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. பல்லாரும் வந்து கன்னத்திலே வந்து அரைஞ்சிட்டு, என்ன இலக்கியா வந்து நீ பண்ணிட்டு இருக்க, என்னை அசிங்கப்படுத்துறியா அப்படின்னு சொல்லி வந்து என்ன பண்ணுறாங்கனாக்கா நம்ம கௌதம் கேட்டுட்டாரு. உடனே அத்தனை பேரும் முன்ன அடிச்சதும் நம்ம இலக்கியா அவமானத்தில் வந்து தலை குனிஞ்சு நின்றுட்டாங்க. சரி, நம்ம கௌதம் இந்த நேரத்தில் வந்து கோவப்பட்டது சரியா தப்பா அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக்கை போட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.